Hi, this is Vashiba Tales. இன்னைக்கு நம்ம சொர்க்கமும் நரகமும் அப்படின்ற ஒரு சின்ன ஜென் கதையை பற்றி பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். குஷாயா அப்படின்ற ஒரு நாட்டில் படைத்தலைவன் ஒருவன் இருக்கான். அவன் ரொம்ப ரொம்ப திறமை வாய்ந்த ஒருத்தவன். அவன் இது வரைக்கும் தோல்வியே கண்டது கிடையாது. அவன் எந்த படைக்கு போனாலும் எந்த போருக்கு போனாலும் வெற்றியை தவிர அவனுக்கு மிஞ்சினது எதுவுமே கிடையாது. அவனுக்கு ஒரு சந்தேகம் தோன்றுது. அது என்னன்னா, உலகில் சொர்க்கமும் நரகமும் இருக்கா? அப்படி இருந்தா அது எங்க இருக்கு அப்படின்னு அவனுக்கு திடீர்னு ஒரு எண்ணம் தோன்றுது. இதனால ரொம்ப ரொம்ப குழம்பி போன அந்த படைத்தலைவன் ஒரு ஜென் துறவியை சந்திச்சு இதுக்கான விளக்கத்தை நம்ம தெரிஞ்சுக்கலான்னு நினச்சி ஒரு ஜென் துறவியை சந்திக்கிறான். அப்போ அவர்கிட்ட ரொம்ப பணிவோட, ஐயா, உண்மையிலே இந்த உலகத்தில் சொர்க்கமும் நரகமும் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறான். அதுக்கு ஜென் குரு அவன் கேள்விக்கு பதில் அளிக்காம, நீ உண்மையிலே படைத்தலைவன் தானா? பார்த்தா பிச்சைக்காரன் போல இருக்கியே, உன்னை போய் இந்த நாட்டுக்கு படைத்தலைவனா நியமித்திருக்காரே உங்க அரசன், அவன் எப்படிப்பட்ட முட்டாளா இருப்பான் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதிர்ச்சி அடைந்த படைத்தலைவன் ரொம்ப ரொம்ப கோபம் அடைகிறான். இதனால தன்னோட வாளை உருவி, என்னையா பிச்சைக்காரன்னு சொல்ற, இப்ப பாரு உன் தலையை சீவி என் வாளோட மதிப்பை நான் உயர்த்திக்கிறேன் அப்படின்னு சொல்லி கத்துறான். உடனே ஜென் துறவி கேட்குறாரு, ஓ, வாளை எடுக்கிறியா? என் தலையை சீவிடுவியா? என் தலையை சீவுற திறமை உனக்கு இருக்கலாம், உன் வாளுக்கு இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. கோபத்தோட விளிம்புல இருந்த படைத்தலைவன் தன்னுடைய நிலையையே மறக்கிறான். ஏறக்குறைய ஜென் குருவின் தலையை சீவறதுக்கு ஓங்கிட்டான். ஆணவம் பிடித்த துறவியே, நீ இப்பவே இங்கேயே ஒழிந்தாய் அப்படின்னு சொல்லி கோபமாக கத்திக்கிட்டு தலையை வெட்டுறதுக்கே அவன் போயிட்டான். அவனை தடுத்த ஜென் குரு, இப்பொழுது நரகத்தின் கதவுகள் திறக்கின்றன அப்படின்னு ரொம்ப அமைதியான குரல்ல சொல்றாரு. இதை கேட்ட அந்த படைத்தலைவனுக்கு சற்றென ஏதோ ஞான உதயம் வந்த மாதிரி இருக்கு. அவனோட செயலுக்கு அவன் ரொம்ப வருத்தப்படுறான். குருவே, என்னை மன்னிச்சிடுங்க, கோபத்துல நான் நிலை தடுமாறி விட்டேன் அப்படின்னு சொல்லி மன்னிப்பு கேட்குறான். ஜென் குரு அமைதியா பேசுறாரு. இப்பொழுது சொர்க்கத்தின் கதவுகள் திறந்து விட்டன அப்படின்னு சொல்றாரு. உண்மையை புரிந்து கொண்ட படைத்தலைவன் மகிழ்ச்சியுடன் அங்கிருந்து கிளம்புறான். இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, சொர்க்கமும் நரகமும் வெளியே இல்லை, நம்ம கிட்ட தான் இருக்குது. நம்ம அடுத்தவங்க கிட்ட எப்படி நடந்துக்கிறோம், அவங்க நம்மளை எவ்வளோ சோதிச்சாலும் திரும்ப நம்ம எப்படி அவங்களுக்கு ரியாக்ட் பண்ணுறோன்றதை வச்சு தான் நம்மளோட வாழ்க்கையில் சொர்க்கமும் நரகமும் எப்படி எங்கே இருக்குன்றத புரிஞ்சுக்க முடியும். ஞானம் ஞானம்தான், வீரம் வீரம்தான். ஞானம் அடைந்தவன் எப்பொழுதுமே எங்கேயுமே மகா வீரனாவே இருப்பான்.
இந்த கதை உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது போன்ற பல பதிவுகளை நீங்கள் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த கதையை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதையும் கமெண்டில் பின் பண்ணிடுங்க. இன்னொரு நல்ல கதையோடு உங்களை சந்திக்கிறேன். பாய்.